பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் கடந்த மாதம் காஷ்மீரின் பஹல்காம் பகுதிகளில் இருந்த 26 சுற்றுலா பயணிகளை சுட்டனர். இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் பயங்கரவாத கும்பலை இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் பதிலடி கொடுத்தனர். பாகிஸ்தான் ராணுவத்தோடு இந்திய ராணுவம் 4 நாட்கள் நடத்திய மோதல் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக முடிவுக்கு வந்தது. இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் பிற நாடுகள் அமைதி காத்து வந்த நிலையில் துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தன. இந்தியாவில் இந்த இரு நாடுகளுக்கும் கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. அந்த நாடுகளுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் தவிர்க்க துவங்கியுள்ளனர். இந்தியாவுடன் மோதல் நடந்து கொண்டிருந்த போது துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. பாகிஸ்தானுக்கு ட்ரோன் கொடுத்து உதவியது. இதனால் இந்தியர்கள் துருக்கிக்கு தக்க பாடத்தை புகட்ட தொடங்கியுள்ளனர். இதனாலேயே அந்நாட்டுக்கு அடிமேல் அடி விழத் தொடங்கியுள்ளது. துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது அவர்கள் கேட்காமலேயே மனிதாபிமான அடிப்படையில் அந்நாட்டிற்கு உணவு மற்றும் மருத்துவ பொருட்களை நிவாரண உதவிக்காக அனுப்பிய முதல் நாடு இந்தியா. ஆனால் இதனை நினைவில் கொள்ளாமல் காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் பாகிஸ்தானை அந்நாடு ஆதரித்து வருகின்றது. இதனால் அங்கு சுற்றுலா செல்வோரின் எண்ணிக்கை சரிந்துள்ளது. மேலும் அந்நாட்டில் இருந்து ஆப்பிள் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்ய போவதில்லை என பல வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். துருக்கியிலிருந்து இனி மார்பிள்களை இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று குஜராத் மாநிலத்தை சேர்ந்த மார்பிள் விற்பனையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. துருக்கியிலிருந்து இனி ஆப்பிள் பழங்களை இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று மும்பையை சேர்ந்த பழ வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்தியா சுமார் 14 முதல் 16 லட்சம் டன் மார்பிள் இறக்குமதி செய்கின்றது. இதில் 70% துருக்கியிலிருந்து வருகிறது. இதனால் துருக்கிக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பதால் இப்போது துருக்கி நாடு பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதத்தை உதவி செய்தது. ஆனால் அது எல்லாம் இந்தியாவில் வீழ்த்தப்பட்டது. இப்படியான சூழ்நிலையில் இப்போது இந்தியர்கள் துருக்கியின் வணிகத்தில் கை வைத்திருப்பதால் துருக்கி இழப்பு தவிர லாபம் ஏதும் கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்தியாவில் இறக்குமதி நிறுத்தப்படுவதால் குஜராத் மார்பிள் விற்பனையாளர்கள் சங்கத்திற்கும் மும்பை பழ வியாபாரிகள் சங்கத்திற்கும் தேசபக்தியை போற்றும் விதமாக நாட்டு மக்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் பாய்காட் டர்க்கி போன்ற ஹேஷ்டேகுகளோடு துருக்கிக்கு எதிரான ஆன்லைன் போராட்டமாக தொடங்கியது. இப்போது ஒரு பெரிய பொருளாதார இழப்பாகவே பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிரான போலி செய்திகள் மற்றும் விரோதமான செயல்களை பரப்பியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் சீன அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஊடகங்களான குளோபல் டைம்ஸ் மற்றும் சின்ஹுவா செய்தி நிறுவனம் ஆகியவை முடக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.